வணக்கம் தமிழர்களே. இப்ப பாத்தீங்களா, இலங்கை பிரச்சனை எல்லாம் தீரப்போகுது. ரணில் ஐயா வந்துட்டார். அமெரிக்கா, இந்தியா, ஜப்பான் இவை எல்லாரும் அவரோட ஒப்பந்தம் அடிச்சு காசு கொடுக்க போயினோம். இனி முட்டு கொடுத்து எழுப்பி விட்டுருவாங்க. இவை அந்த ஒப்பந்தம் அடிச்சு காசு கொடுக்கறதுக்கு நிபந்தனைகள் வைக்கணும். என்ன நிபந்தனைண்டா, தமிழர்கள் வந்து சுய நிர்ணயமா வாழணும், அதுக்கு வழி செய்யணும், அவைன்ற உரிமைகள் பேணப்பட வேணும், அவைக்கு மாகாண பதவிகள் என்றாலும் அந்த ஆட்சி சுயாட்சி என்றாலும் கொடுக்கணும், ஸ்டேட் வித்தின் ஸ்டேட்டோ இல்லை ஃபெடரலிசம் அப்படி ஏதாவது ஒன்று கொடுக்கணும். இந்த தமிழர்களுக்கு இவ்வளோ கொண்டு குளிச்சதுக்கு ஒரு ஒரு தண்டனை கொடுக்கணும் அப்படி செஞ்சவங்களை இப்படி என்றெல்லாம் நிபந்தனை வைக்க இல்லை. அதை வைக்கிற நிபந்தனை வந்து தங்கட இராணுவம் வந்து இங்கே தங்கணும், தங்கட கப்பல் வந்து தங்கணும், தங்கட விமானம் போய் வரணும், அதில் எல்லாத்துக்கும் தான் நிபந்தனை வைக்கணும். அவன் சொல்லினமா சீனாக்காரனை சேர்க்காத, நீ எங்கட ஆக்களை தான் அனுமதிக்கணும், சீனாக்களை அனுமதிக்க கூடாது, சீனாக்காரன் கூடாது என்று உங்க நாட்டு மக்கள் எல்லாருக்கும் சொல்லு. இப்படித்தான் அவன் நிபந்தனை வைக்கணும். இந்த வெள்ளக்காரனும் இந்தியாக்காரனும் இவங்கள் எல்லாம் எல்லாரும் மனித உரிமை சனநாயகம் என்று சொல்லுவாங்க வாய்கிளிய. ஆனா உண்மையிலேயே அதை கொடுக்கறதுக்கு ஒருத்தருக்கும் விருப்பம் இல்லை. சரியா? இப்ப இந்த சந்தர்ப்பத்துல உண்மை இலங்கை வேற ஒரு வழி இல்லை. கடன் வேண்டணும்னா நிபந்தனைக்கு உட்பட்டதான் கடன் வாங்கலாம். ஏன்னா வேற ஒருத்தரும் கடன் கொடுக்க முடியாம இருக்கு. அப்ப அப்படி இருக்க சந்தர்ப்பத்துல உண்மையிலே இந்த வெள்ளக்காரங்கள் இப்படி எல்லாம் எங்களுக்காக கதைக்கிறவ, மனித உரிமை நிர்ணயம் அது இது ஜனநாயகம் என்று கதைக்கிறவ எல்லாம் உண்மையா நினைச்சா செய்யலாம். ஆனா அவங்க செய்யறாங்க இல்லை. ஆனா இது எங்க சனங்கள் இதே என்ன விளங்காம, ஐயோ வெள்ளக்காரன் ஜனநாயகம் மனித உரிமை ஹியூமன் ரைட்ஸ் அப்படி இப்படி, அவன் டெமோக்ரஸி எப்படியும் விட்டு கொடுக்க மாட்டான், கம்யூனிசம் பேட், கம்யூனிசம் கூடாது, டெமோக்ரஸி தான் குட், அவன் எப்படியும் விட்டு கொடுக்க மாட்டான், அவன் எல்லாம் செய்வான், எங்களுக்காக ஏதாவது என்ன ஐநால தீர்ப்பு கிடைக்கும், அது கிடைக்கும், மழை கிடைக்கும், மண்ணாங்கட்டி கிடைக்கும் கொண்டு கதைக்கிறது தான் சொல்லி அதை சொல்லி சொல்லியே இன்னும் இருக்கிற தமிழனை இன்னும் பேனாகி கொண்டு இருக்கிறீங்க. தயவு செஞ்சு அப்படி செய்யாதீங்க. நீங்க கேட்பீங்க, என்ன சீனாக்காரன் பெரிய திறமோ அவனும் செஞ்சவன் தானே என்று. உண்மைதான், அவனும் எங்களை செஞ்சுட்டான் தான். ஆனா அவன் செஞ்சதை விட இவங்க செஞ்சது கூட. ஏனண்டா அந்த காலத்துல இருந்து நாங்க சீனாவை நட்பு பாராட்டினது இல்லை, அதோ எதிரியை பாக்குற மாதிரி தான் பாக்குறோம். ஏனண்டா இந்தியாக்காரனுக்கு பிடிக்காது, வெள்ளக்காரனுக்கு பிடிக்காதுன்னு சொல்லி அப்படித்தான் பார்த்து கொண்டு இருந்தோம். இவங்க என்ன அந்த காலத்துல இருந்து சொல்றது human rights, democracy, R2P, R2Pன்னா right to protect, இப்படி எல்லாம் எங்களுக்கு ஆசை வார்த்தை காட்டி அது செய்யலாம் இது செய்யலாம் ஸ்பீச் பண்ணி டாக்குமெண்டேஷன் ஒரு ரிப்போர்ட்டுகள் எல்லாம் விட்டு யூஎன்ல இதை கதைக்கலாமா, யூஎன் கோர்ட்ல கதைக்கலாம், அப்படி இப்படி எல்லாம் ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் அப்படின்லாம் கணக்க சொல்லி எங்களை அந்த பப்பா மரத்துல ஏத்துற மாதிரி இவ்வளவு காலம் ஏத்தி ஏத்தி கொண்டே இருக்கிறான். அந்த காலமும் செய்ததைத்தான் இப்பவும் செய்யறான். இதைத்தான் பாருங்க, இந்த சந்தர்ப்பங்களையும் ஒன்றும் செய்யலை, இனிமேலும் அதான் செய்ய போறான். தமிழனுக்கு சுயநிர்ணயமா ஒன்று வரணும் என்று சொல்லி இவங்க ஒரு நாள் இந்தியாக்காரனோ வெள்ளக்காரனோ ஒன்றும் செய்ய போறதில்லை.
சில பேர் சொல்லுவினம், இந்த புலியால தான் இந்தியா எங்களுக்கு உதவி செய்தில்லை, புலி தடங்கலா இருக்குன்னு. இப்ப என்ன நடக்குது? புலி மௌனிச்சு 13 வருஷமாச்சு. 13 வருஷமா என்ன செஞ்சது இந்தியா? ஒன்றும் செய்யல. இப்ப கூடி இப்ப இந்த சந்தர்ப்பத்துல இலங்கை ஒரு இட்டுக்கட்டான பொருளாதார சந்தர்ப்பத்துல கூடி இப்ப என்ன செய்யணும்? அதாவது இலங்கை தமிழ் தீவுகளை எழுதி வாங்கினோம். கீழே இலங்கையை சுத்தி ரோந்து போறதுக்கு தாங்களும் வரணும், தங்களையும் சேர்க்கணும், சீனாவை சேர்க்கக்கூடாதுன்னு எழுதி வாங்கினோம். என்ன உண்மையிலேயே தமிழனுக்கு ஏதாவது செய்யணும்னா இந்த சந்தர்ப்பத்தை செஞ்சிருக்கலாம். ஆனா அவங்க செய்யல. அவங்க சீனாவுக்கு செய்தரா செய்யணும்ன்றதுக்காக தமிழனை காலில் போட்டு பஸ்ஸில் ஏறி மிரிச்சு கொண்டு போய் கொண்டிருக்காங்க. தமிழன் என்ன நடந்தாலும் பிரச்சனை இல்லை.
என்னை பொறுத்தவரையில இந்த நேருக்கு நேர் நின்று எதிரியா நிற்கிறவன் என்ன சொன்னாலும் நம்பலாம். ஆனா அந்த கூடவே இருந்த ஆசை வார்த்தை காட்டி பேயனாக்கி பேப்பட்டம் கண்டவனை நம்பவே கூடாது. இனிமையாச்சும் சுதாரிச்சு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.